குமரன், கங்கா, காவேரி 3 பேருமே சேர்ந்து மாடல் எல்லாமே செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே விஜய் வராரு. வந்த உடனே நீங்கள் இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே அனுப்பிடுறாங்க. ஒரு மாதிரி டென்ஷனாக விஜய் வெளியே வராரு. பின்னாடியே காவேரி வராங்க. வந்து சொல்கிறாங்க, எதுக்காக நீங்கள் இப்படி அசிங்கப்பட்டுட்டு இருக்கீங்க? எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்கள், நீங்கள் அந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு உங்கள் தாத்தா பாட்டியோட போய் இருங்க. இதுக்கும் மேலே இங்கே இருக்க வேண்டாம். தேவையில்லாதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பண்ணிகிட்டு இருக்க நீ? அப்போ எப்படி நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியும்? இதெல்லாம் பண்ணாதானே நான் கூட்டிகிட்டு போக முடியும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வழியில் நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுறது எல்லாமே அம்மாவுக்கு இன்னும் கோவத்தை தான் அதிகமாக்குது. என்னை எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு, உங்கள் அம்மா கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியாது. உங்கள் அம்மா மனசை எப்படி மாற்றணும்னு எனக்கு தெரியாது. எனக்கு என்ன வழி தெரியுமோ அதில் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, உங்கள் அம்மா மனசை மாற்ற என்ன பண்ணலான்னு நீயே ஒரு வழி சொல்லு அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இங்கே பாருங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு தாத்தா பாட்டி வீட்டுக்கு நீங்கள் போங்க, இங்கே இருக்காதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த கண்ணாடியை கழட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கழட்டுறாரு. என்னம்மா இதை போய் கழட்ட சொல்கிற, ஏன் எதுக்காக அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் எங்கே என்ன பார்க்குறீங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. காவேரி நீ பேசுறதுலாம் ரொம்ப ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு, நான் போகிறேன், நீ போ, நீ போம்மா, போயிட்டு உள்ள வேலை ஏதாவது உனக்கு இருக்கும், மேக்கப் பண்ணுற வேலை ஏதாவது இருக்கும், போ உள்ளே போய் ஹெல்ப் பண்ணு போ, என்கிட்ட பேசி உன் டைம் வேஸ்ட் பண்ணாத போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் அப்படியே போகிறாரு. வீட்டுக்கு காவேரி வராங்க. வந்த உடனே அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே நைட்டு பார்க்குறாங்க. எட்டி பார்த்தா லைட்டே எரியல. என்ன இது, விஜயோட ரூமில் லைட்டே எரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து அப்படியே எட்டி எட்டி பார்க்குறாங்க ஜன்னலை. பின்னாடியே பாட்டி வந்து நிற்கிறாங்க. அப்படியே கை வைக்கிறாங்க. ஐயோ அம்மாவா அப்படின்னு அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா பாட்டி, என்னம்மா இங்கே என்னம்மா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா தான் நின்று பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆ நல்லா தெரியுது, இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க, இரு பாட்டி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி போகிறாங்க. ஏய் இந்த நைட்டில் எங்கடி போகிற அப்படின்னு அப்படியே பாட்டி கத்துறாங்க. இரு பாட்டி இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டு அந்த செடியெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அந்த ஹவுஸ் ஓனர் மாமி வெளியே வராங்க. வந்து கேட்குறாங்க, என்னம்மா நைட் ஆயிடுச்சு, இப்போ போயிட்டு இங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அதுவா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இங்கே செடியெலாம் அழகாக இருக்குது, அதை பார்க்கறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஆமாம் நான் கூட மேலே செடி வச்சுக்கலாமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆ வச்சுக்கோமா, மொட்டை மாடியில் ஒரு 4-5 செடி வச்சுக்கோ போதும், ஏதோ உன் ஆசைக்காக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமி சொல்கிறாங்க. இல்லை பக்கத்து வீட்டு பால்கனி வந்து காலியாக தான் இருக்குது, அங்கே வேணால் வச்சுக்கிட்டோமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஏம்மா அங்கே தான் ஆள் இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே லைட் எரியல, அவங்க காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா, அவங்க காலி பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, வீடு காலி பண்ணிட்டு போகிறாங்களா, உன்கிட்ட சொன்னாங்களா, யாரு அப்படின்னு கேட்குறாங்க.
யாரோ சொன்னாங்க நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக விஜய் கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு வராரு. பார்க்குறாங்க காவேரி. மாமி நான் போயிட்டு வரேன், இங்கே மேலே நான் ரோஸ் செடி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க காவேரி. விஜய் வந்து கேட்குறாரு, என்ன அந்த பொண்ணு என்ன கேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாப்பா ஒன்றும் இல்லை, நீ அங்கே வீடு இருக்கியா இல்லை காலி பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு கேட்டு போகுது, உன் வீடு இருட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்கிறாங்க. ஓ அந்த பொண்ணு என்னை பற்றிலாம் பேசுதா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உன்னை பற்றிலாம் பேசல, நீ இருக்கியா இல்லையான்னு கேட்டது அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க மாமி. ஆ சரி மாமி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து விஜய் அப்படியே போகிறாரு. காலைல வாக்கிங் போகிறாரு. நல்லா ரோட்டில் அப்படியே வாக்கிங் போயிட்டே இருக்காரு. பாட்டியை பார்க்குறாரு. பாட்டியை பார்த்தோன்னே அப்படியே அப்படியே ரிவர்ஸ்லேயே வராரு. வந்துட்டு பாட்டி கூட பேசிகிட்டே வராரு. என்ன பாட்டி வாக்கிங்கா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இங்கே பாரு, நீ என்கிட்ட பேசாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வாக்கிங் வந்துட்டே இருக்காங்க. என்ன பாட்டி இவ்வளோ ஸ்லோவாக நடக்கிறீங்க, இவ்வளோ ஸ்லோவாலாம் நடந்தால் உங்களோட சுகர்லாம் குறையாது, என்ன சுகர் நிறைய இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட கேட்குறாரு. ஆமாம் பின்ன சுகர்லாம் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா நல்லா கை வீசிக்கிட்டு நல்லா வேர்க்கிற மாதிரி நடக்கணும் பாட்டி, அப்படி நடந்தால் மட்டும்தான் சுகரோட லெவல் குறையும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ அதெல்லாம் என்கிட்ட பேசாத, நீ என்கிட்ட பேசாத சரியா, நீ சண்டைக்காரன், நீ சரியில்லை, நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. என்ன பாட்டி இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் எதுக்காக இப்படி பயப்படுறீங்க? ஆ என் மருமகளுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஓ நீங்களும் காவேரியோட அம்மாவுக்கு தான் பயப்படுறீங்களா, சரி அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சுக்கலாமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. உன் கூட வா, நான்லாம் உன் கூட கூட்டணியெல்லாம் வச்சுக்கவே மாட்டேன், நீ தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படின்னு நடந்துக்கிட்டே இருக்காங்க. பாட்டி நல்லா நடங்க பாட்டி, நல்லா நல்லா கையை ஆட்டி நடங்க, இது எப்படி தெரியுமா, இந்த மாதிரி கையை பண்ணுங்க, அப்படியே கையை மேலே வச்சு அப்படி சுற்றிட்டே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதே மாதிரியே பாட்டி பண்ணுறாங்க. பண்ணிட்டு என்ன என்னெல்லாம் இப்படிலாம் பண்ண முடியாது, நீ என்ன ஏன் என் கூட பேசிக்கிட்டே தான் வந்த, அதுக்குள்ளே நீ சொல்கிறத என்னை கேட்க வச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படி நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டே வராங்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்து குமரன் வராரு. பைக்கில் பார்த்தோன்னே ஐயோ இவன் பார்த்துட்டானா வீட்டில் போய் சாரதா கிட்ட ஏதாவது சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே பயப்படுறாங்க. குமரன் அப்படியே வந்து நிற்கிறாரு. என்ன இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாப்பா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஹாய் குமரன் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாரு. ஐயோ இவர்கிட்ட பேசுறத இங்கே இப்போ தெரிஞ்சதுன்னா பாட்டி வந்து வீட்டில் போய் போட்டு கொடுத்துருவாங்களே அப்படின்னு குமரன் யோசிக்கிறாரு. குமரன் என்கிட்ட முன்னாடி நல்லா அப்படின்னு சொல்ல வராரு விஜய். இங்கே பாருங்க பாட்டி வாங்க நானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், வந்து ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. விஜய் அப்படியே ஏற்றி விடுறாரு. நான் போகிறேன் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே போகிறாரு. ஐயோ நல்ல வேலை விஜய் கூட பேசுறத தெரியாமல் போயிடுச்சு, இல்லைன்னா பாட்டி வீட்டில் போய் சொல்லிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு குமரன் யோசிக்கிறாரு. அதே மாதிரி பாட்டியும் யோசிக்கிறாங்க, நல்ல வேலை தெரியாமல் போச்சு, இல்லைன்னா இவன் போய் சாரதா கிட்ட போட்டு கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அங்கே கங்கா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து குமரன் வராரு. வந்து அப்படியே பார்க்குறாரு. என்ன கங்கா என்ன பண்ணிட்டு இருக்க? என்னங்க சமையல் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இங்கே பாரு, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன், இன்னைக்கு நான் தான் சமைக்க போறேன்னு சொன்னேன், நீ எதுக்காக சமைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு.
என்னங்க நான் தான் சமைப்பேன், என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. இங்கே பாரு கங்கா, இன்னைக்கு நீ சமையல் பண்ணக்கூடாது, நான் தான் பண்ண போகிறேன், நீ அமைதியாக நின்று பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ஊத்துறாரு, என்னங்க கொஞ்சமாக ஊற்றுங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. கடுகு போடுறாரு, அப்படியே வெடிக்குது. ஐயோ என்னங்க கொஞ்சம் சிம்மில் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி என்ன கங்கா எப்படி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்க, கடுகை விட நீ தான் அதிகமாக வெடிக்கிற. சரி என்னங்க வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதே மாதிரி போட்டு அப்படியே வதக்கிட்டே இருக்காரு, அப்படியே ரொமான்ஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்படியே பார்க்குறாரு கங்காவே. என்னங்க சமையல் பண்ண என்னையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இல்லை உன்னையே பார்த்துட்ருக்கணும் போல இருக்கு எனக்கு அப்படின்னு குமரன் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அப்படியே வராங்க காவேரி. பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. நின்றுட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. விஜயோட சேர்ந்து அவங்க சமைக்கிற மாதிரி அப்படியே கற்பனை பண்ணி பார்க்குறாங்க. விஜய் வந்துட்டு அப்படியே வராரு. காவேரி சமைச்சிட்ருக்காங்க. என்னம்மா என்ன சமைச்சிட்ருக்க நீ? என்ன ஏதோ சமைச்சிட்ருக்கேன், என்னங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நல்ல வேலைம்மா நீ சமைச்சிட்ருக்கன்னு சொன்ன, ஏதாவது பெருக்கிட்டு இருக்க, இப்போ ஏதாவது மாற்றி சொல்லாமல் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் நல்லா தான் நீ சமைக்கிற, நானும் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. என்னங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு என் பொண்டாட்டி, நீ தாண்டி எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. ஆமாம் உங்களுக்கு நான் என்ன வேணும் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. நீ என் செல்ல பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணத்தை கிள்றாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே காவேரி வெக்கப்படுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே சூடு வைக்கிற மாதிரி அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கங்கா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் ஏதாவது பண்ணீங்க நான் சூடு வச்சிருவேன் கரண்டியில் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட. அப்போ தான் அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. ஐயோ நாம் நினச்சி பார்த்தது என்ன கனவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்ன இது விஜயோட ஞாபகமாகவே இருக்கே, அவரை பற்றியே அதிகமாக நம்ம யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. விஜயை பற்றியே அதிகமாக நினச்சிட்ருக்காங்க. நிறைய திட்டிட்டோமோ அவரை, பாவம் அவர் நமக்காக இங்கே வந்து இப்படி கஷ்டப்பட்டுட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாட்டி போகிறாங்க. போகும்போது யோசிக்கிறாங்க, என்ன காவேரி உன் மனசு முழுக்க விஜய் தான் இருக்காருன்னு எனக்கு தெரியுது. விஜயை காணோன்னு போய் ஜன்னலெல்லாம் எட்டி எட்டி பார்த்து ஃபுல்லாக தேடிட்டு இருக்கியா, என்கிட்ட போய் வேற நீ சொல்கிற கேட்டா. சரி பார்க்கலாம், சாரதாவோட மனசு மாறினா கண்டிப்பாக நீ விஜயோட சேர்ந்து வாழலாம். அந்த கடவுள் என்ன முடிவு பண்ணியிருக்காரோ தெரியலையே, என்ன நடக்கணும்னு இருக்கா அதுதான் நடக்கும், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எங்கேருந்து போகிறாங்க. விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்ன காவேரி என்னை காணோன்னே நீ வந்துட்டு ஹவுஸ் ஓனர்கிட்டலாம் கேட்டிருக்க, நான் காலி பண்ணிட்டு போயிட்டேனான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு என் மேலே பாசமாடி உனக்கு, ஒரு நிமிஷம் கூட என்னை காணோன்னா உன்னால் தாங்க முடியல, மனசு முழுக்க அவ்வளோ பாசம் வச்சுருக்க, ஆனால் மேலுக்கு நடிக்கிற, என்னை பிடிக்காத மாதிரி பேசுகிற, இங்கேருந்து காலி பண்ணிட்டு போங்கன்னு சொல்கிற, ஆனால் அப்படி துடிக்கிற. சரி சரி அந்த பாசம்லாம் அப்படியே இருக்கட்டும், கண்டிப்பாக சீக்கிரமாக உங்கள் அம்மா மனசை மாற்றி உன்னை என் கூட கூட்டிகிட்டு போய் நான் வாழ்வேன். நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாது காவேரி, நீ தான் காவேரி எனக்கு எல்லாமே.
நீ எதுக்காக அவர் என்னை வீடை காலி பண்ணிட்டு போ போன்னு சொல்கிற? நான் போகவே மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன். உன் மனசை மாற்றி உன்னை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தாத்தா பாட்டி நீ நான் எல்லாருமே சேர்ந்து எப்பவும் போல் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும். அதுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன். ஏன்னா போ போன்னு ஏன்டி இப்படி சொல்லிகிட்ருக்க? உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாதுடி பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே சந்தோஷமாக பேசிகிட்ருக்காரு. காவேரி அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க, நம்ம கனவா கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் கூடவே இருக்கா மாதிரி பேசும்போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்போது நம்ம மனசு முழுக்க விஜய் தான் இருக்கார். நாம தான் அவர் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கோமோ. நல்லா இருந்தது இல்லை, அது கனவாக இருந்தாலும் நல்லா இருந்தது. அவர் என் கூட சமைச்சது, பொண்டாட்டின்னு சொன்னது, ஒரு ரொமான்ஸ் பண்ணது எல்லாமே நல்லா இருந்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க.